அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது டோக்லாமை நெருங்கிய சீனா செயற்கைக்கோள் புகைப்படத்தால் அம்பலம். இது பற்றிய விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்டை நாடான பூட்டானுக்குள் கிராமத்தை உருவாக்கி அதன் வழியாக டோக்லாம் பகுதியை நெருங்க சாலை அமைத்துள்ள சீனாவின் தந்திரம் செயற்கைக்கோள் புகைப்படம் வாயிலாக தெரிய வந்துள்ளது. இந்தியா சீனா எல்லை பகுதியில் உள்ள டோக்லாமில் அத்துமீறி சாலை அமைக்கும் பணியில் சீனா ஈடுபட்டது. இது இரு நாட்டு வீரர்களிடையே மோதலாக வெடித்தது. பிரதமர் மோடி, சீன அதிபர் ஷி ஜின்பிங் இடையே நடந்த பேச்சின் இறுதியில் டோக்லாம் விவகாரத்தில் சுமூக தீர்வு எட்டப்பட்டது. இந்நிலையில் இந்தியா சீனா எல்லையில் அமைந்துள்ள அண்டை நாடான பூட்டானில் 2 கிலோமீட்டர் தூரத்தை ஆக்கிரமித்து பங்டா என்ற கிராமத்தை சீனா உருவாக்கியுள்ளது. இதை சீனாவின் அதிகாரப்பூர்வ ஊடகம் உறுதி செய்துள்ளது. மேலும் இது தொடர்பான செயற்கைக்கோள் புகைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் பூட்டானுக்குள் 9 கிலோமீட்டர் தூரத்திற்கு சீன படையினர் சாலை அமைத்துள்ளது தெரிய வந்துள்ளது. இது டோக்லாம் பகுதியை சீன படையினர் எளிதில் நெருங்க வழி செய்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கிழக்கு லடாக்கில் எல்லை அருகே சீன இராணுவம் சுரங்கப்பாதைகளை உருவாக்கியுள்ளது. இவற்றில் இராணுவத்தினர் எதிரிகளின் தாக்குதலிலிருந்து தற்காத்து கொள்ள கான்கிரீட் பைப்புகளுடன் கூடாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இராணுவத்தினர் கடும் பனிப்பொழிவின் தாக்கத்தை சமாளிக்க சுரங்கப்பாதையில் வெப்பமயமாக்கும் வசதி செய்யப்பட்டுள்ளது. ஜப்பானுடன் நடைபெற்ற இரண்டாவது போரில் சீனா இது போன்ற குகை தாக்குதல் மற்றும் தற்காப்பு திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியது. அதுபோல இந்தியாவும் குகை வழி தற்காப்பு மற்றும் தாக்குதல் திட்டத்திற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளது. இதை சீனா நிச்சயம் எதிர்பார்த்திருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை